ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை முப்பத்தி நான்காம் சங்கீதம் பத்தாம் வசனம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆம் பிரியமானவர்களே, குறைவில்லாத நிறைவான நன்மையை பெற விரும்புகிறீர்களா? நிறைவான ஆசீர்வாதத்தோடு இந்த பூமியிலே ஒரு பாக்கியவானாக பாக்கியவதியாக வாழ விரும்புகிறீர்களா? கேட்ட வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. நன்மை என்றாலே அது தேவனிடத்திலிருந்து தான் வரும். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். ஆக நன்மையை நீங்கள் குறைவில்லாமல் பெற வேண்டுமானால் நித்தமும் கர்த்தரை தேடுங்கள். தினந்தோறும் தேவனை தேடுகிற அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? ஜெபிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு, துதிப்பதற்கு, வேதத்தை வாசிப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி இருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் இன்று முதல் தேவனுக்கென்று நேரத்தை ஒதுக்குங்கள். தேவன் கிருபையாய் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு நாளையும் அவரோடு கூட துவங்குங்கள். அவரை துதித்து பாடுங்கள். அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்லுங்கள். மட்டுமல்ல, ஆண்டவருடைய கரத்தில் உங்களை அர்ப்பணித்து உங்கள் காரியங்களை எல்லாம் அவர் பாதத்தில் வைத்து விடுங்கள். வேதத்தை எடுத்து வாசித்து அவர் உங்களுக்கு சொல்லுகிற சத்தியத்தை கேட்டு அதன்படி நடவுங்கள். இதுதான் தேவனை தேடுகிற அனுபவம். அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறையப்படாது. இந்த ஒரு வார்த்தை மாத்திரம் அல்ல, ஆண்டவரை தேடுகிறவர்களை குறித்து அவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற நன்மைகள் விசேஷமானவைகளாய் காணப்படுகிறது. கர்த்தரை தேடுகிறவர்கள் நாணம் அடையாதிருப்பார்களாக என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழ்வதாக, அவர்களுடைய இருதயம் வாழும் என்றும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு தேவன் விசேஷித்த பாதையை வைத்து அந்த பாதையிலே அவர்களை வழி நடத்துகிறார். அவரை தேடுகிறவர்கள் அவருக்குள் மகிழ்ந்து களி கூறுவார்களாக என்றும் வேதம் நமக்கு வெளிப்படையாய் அவரை தேடுகிறவர்களை குறித்து எழுதி வைத்திருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவும் சொல்லியிருக்கிறார், தேடுங்கள் கண்டடைவீர்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். நித்தமும் தேவனை தேடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே குறைவுகள் வருகிறது என்று சொன்னாலே நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள், எங்கோ தேவனை தேடுகிறதிலே நீங்கள் குறைவுள்ளவர்களாய் மாறிவிட்டீர்கள் அல்லது காணப்படுகிறீர்கள். இன்று அதை திருத்திக் கொள்ளுங்கள். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாய் இருக்குமாம். இது சாத்தியமே இல்லை. ஏனென்றால் சிங்கக்குட்டிகளை அதனுடைய தாய் ஒரு நாளும் குறையில்லாமல் நடத்தும். எப்படியாகிலும் அதற்குரிய ஆகாரத்தை தாய் சிங்கமானது கொண்டு வந்து குட்டிகளுக்கு கொடுத்துவிடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஒருவேளை அவைகளுக்கு கூட பட்டினியான சூழ்நிலை உருவாகலாம். தேவனை தேடுகிற உங்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நீங்கள் வெட்கப்பட்டு போகாதிருப்பீர்கள். மேன்மையான மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக நன்மையினாலே நீங்கள் திருப்தியாக்கப்படுவீர்கள். இந்த பூமியில ஒரு பாக்கியவானாக பாக்கியவதியாக நீங்கள் ஜீவிப்பீர்கள். இந்த காலை வேளையில தேவனை நித்தமும் தேடுவதற்கு உங்களை அர்ப்பணித்து ஒப்புக் கொடுங்கள். தேடுகிறவர்களுடைய இருதயம் மகிழும், அவர்கள் என்றென்றைக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நித்தமும் உம்மை தேடக்கூடிய பாக்கியத்தை, ஜெபிக்கக்கூடிய, ஆராதிக்கக்கூடிய, துதிக்கக்கூடிய, நன்றி சொல்லக்கூடிய, வேதத்தை தியானிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்கள் யாவருக்கும் கொடுத்து கர்த்தர் நடத்துவீரா. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்னியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. நித்தமும் உம்முடைய பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை தேடி உம்முடைய நன்மைகளை சுதந்தரித்துக் கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, தேடுங்கள், நிறைவான நன்மையை பெறுவீர்கள். ஆமென்.